இருளிலே மூழ்கி கிடந்த இந்த சமூகத்திற்கு பகுத்தறிவு என்கின்ற பட்டொளியை வீசிச் சென்ற தந்தை பெரியாருடைய கொள்கை முழக்கத்தையும், உலகமே மதம் நோக்கி பயணித்த போது மானுடம் நோக்கி பயணிக்க வைத்த மாமேதை மார்க்ஸ் அவருடைய கொள்கை முழக்கத்தையும், ஆதிக்கமும் அரசும் அடங்கென்று சொன்னால் அடங்கமறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி என்று சொல்லிக் கொடுத்து என்னுடைய தானை தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவுடைய கொள்கை முழக்கத்தை நெஞ்சிலே தாங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 7 தமிழர் உயிர் காக்க தன் உயிரை ஈகம் செய்த அன்பு தங்கை ஈகையர் செங்கொடி அவர்களின் 14வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியின் தலைவர் எங்கள் கேப்டன் மகேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அவரோடு இந்த இயக்கத்தை இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து மகேஷ் சொன்னதைப் போல காடுகளிலே ஏரிகளிலே கால்வாயிலே வசித்த மனிதரை இன்று அரசு ஊழியராகவும் படித்த பட்டதாரியாகவும் உருவாக்கி கொண்டிருக்கின்ற என் அன்புக்குரிய தோழர் ஜெசி அவர்களே, எனக்கு முன்னால் நிறைவேந்தை உரையாற்றியிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆற்றல்மிகு செயல் வீரர் அன்புக்குரிய தோழர் வன்னியரசு அவர்களே, அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, தோழர் ஜெகதீச பாண்டியன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கிற அன்புக்குரிய அண்ணன் பகலவன் அவர்களே, தோழர் தீனன் அவர்களே, சாரதா தேவி தோழர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு இயக்கங்களை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் அன்புக்குரிய தங்கை மேனகாதேவி கோமுகன் அவர்களே, தம்பி மதி ஆதவன் அவர்களே, என் உயிரின் உயிரான மக்கள் மன்ற பொறுப்பாளர்களே, நாளை இந்த நாட்டை ஆள இருக்கின்ற எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் மன்றம் என்கிற இந்த இயக்கம் எத்தனையோ இயக்கங்களை இந்த மண் கண்டிருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் இயக்கம் இந்த மண் கண்டிருக்கிறது. பகுத்தறிவுக்கென்று இந்த மண் கண்டிருக்கிறது, சுயமரியாதைக்கென்று இயக்கம் கண்டிருக்கிறது, தென்னக வாழ்வுரிமைக்கென்று இயக்கம் கண்டிருக்கிறது, திராவிட கழகத்திற்காக இயக்கம் கண்டிருக்கிறது, மார்க்சிய லெனினிஸ்ட் மாவோயிஸ்ட் போன்ற இயக்கங்களை நாம் இந்த மண்ணிலே கண்டிருக்கிறோம். அவர்களெல்லாம் யார் யாருக்கான அமைப்பாக, இயக்கமாக இருந்தது, அவர்கள் எந்த பாதையிலே பயணித்தார்கள், அவர்கள் செய்து பாதை எப்படிப்பட்ட பாதை, இந்த மண்ணிலே சனாதன தர்மம் நுழைய விடாமல் தடுத்த சுயமரியாதை இயக்கம் திராவிட கழகமாக மாறி இந்த மண்ணில் சனாதனத்தை நுழைய விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களுடைய உரிமையை காப்பதற்காக மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கங்கள் மிகப்பெரிய அசாசினேஷன்கள் செய்து அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை காத்து இந்த மண்ணை காத்திருக்கிறது. இப்படி இயக்கங்கள் வெவ்வேறு வடிவிலே இந்த மண்ணை பாதுகாப்பதற்காகவும் இந்த மக்களை பாதுகாப்பதற்காகவும் சனாதன தர்மத்தை எதிர்ப்பதற்காகவும் பல்வேறு வடிவங்களே போராடி கொண்டிருந்த சூழலில் காஞ்சிபுரத்திலே உருவாக்கிய ஒரு இயக்கம் மக்கள் மன்றம் என்கின்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களிலேயே விளிம்பு நிலை மக்களாக இருக்கின்ற, வாக்கு வரும் வாக்கு வராது என்பதை தாண்டி இவர்களால் எந்த பயன்பாடும் நமக்கு வந்துவிடப் போவதில்லை என்பதை அறிந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்தடிமைகளாக வாழ்ந்த நிலையிலே அந்த கொத்தடிமையான இந்த மக்களை சட்ட போராட்டத்தினால் மீட்டு கொண்டு வந்த இயக்கம் நம்முடைய இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. மீட்டு கொண்டு வந்துவிட்டு அதை எங்கேயோ காட்டி வியாபாரம் செய்கின்றவர் மத்தியிலே வியாபாரம் செய்யாமல் அவர்களுக்கு கல்வியை கொடுத்து உருவாக்கிய இயக்கம் நம்முடைய இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஒரு இயக்கத்துக்கு அடிப்படை கட்டமைப்பு, இயக்கத்துக்கு அடிப்படை கொள்கை, இயக்கத்துக்கு அடிப்படை பயிற்றுவித்தல், இயக்கத்துக்கு அடிப்படை மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டாக இருக்கும் போது தலைமறை வாழ்க்கையாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு போர் பயிற்சி கற்றுக் கொடுப்பது, ஆயுத பயிற்சி கற்றுக் கொடுப்பது, தலைமறை வாழ்க்கை வாழ்வது. அதை விட்டு வெளியே வந்து பொதுப்பாதைக்கு நாம் இணைந்த போது அவர்களுக்கு கல்வி என்கின்ற ஆயுதத்தை கொடுத்து தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், மாமேதை மார்க்ஸ் கருத்துக்களை எடுத்துச் சொல்லி, நாள்தோறும் எடுத்துச் சொல்லி, எந்த சனாதனிகளும் எந்த அரசும் அவர்களுக்கு எந்த சலுகை கொடுத்தாலும் தங்களுடைய லட்சியத்திலே இருந்து மாறாமல் இருக்கின்ற ஒரு இயக்கமாக இருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம்.
கட்டமைப்பு இருக்கிறது, தலைமை இருக்கிறது, பயிற்சி இருக்கிறது. கத்துக்கிற வீட்டை போய் படுத்து தூங்குறது இல்லை. அதான் இந்த இயக்கத்துக்கும் வேற இயக்கத்துக்கும் வித்தியாசம். களத்திலே போய் நிற்பது, காவல்துறையை எதிர்த்து போராடுவது, சிறை என்று சொன்னால் துச்சமென மதித்து சிறைக்கு செல்வது, கெஞ்சி கேட்டு பெயில் கொடு என்று வாங்காமல் நாங்கள் சிறையிலே இருப்போம், எங்கள் கோரிக்கை நிறைவேறுகின்ற வரை சிறை எங்களுக்கு துச்சம் என்று மதிப்பது. இத்தனை ஆண்டு காலத்தில் ஒன்றும் தெரியாத இந்த விளிம்பு நிலை மக்களுடைய பகுத்தறிவு கொடுத்து பல வழக்குகளை சந்தித்தது. அதற்கு உச்சமாக 7 தமிழர் உயிரை காப்பதற்காக என் உடலை ஈகம் தருகிறேன் என்று சொன்ன தங்கை செங்கொடியுடைய உயிர் தியாகம் இதில் உச்சம், நம் இயக்கத்தின் உச்சம். தியாகங்கள் சில நேரம் வீணாகி போகலாம். எத்தனையோ பேருடைய தியாகம் வீணாகி போயிருக்கிறது. ஆனால் செங்கொடிய தியாகம் வீணாக போகவில்லை. அதற்கு எடுத்துக்காட்டு தான் நம்முடைய தோழர் அறிவு அவர்கள் நம்மிடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு இயக்கம் கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, பயிற்சி ரீதியாக, படிப்பு ரீதியாக, கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, சுயமரியாதை ரீதியாக, தன்னுரிமை ரீதியாக நிற்கக்கூடிய பொருளாதார பலத்தை கொண்டு இயங்கி கோரிக்கை வென்றுவதற்காக, பொதுமக்கள் கோரிக்கைக்காக, சித்தாந்தத்துக்காக, சனாதன தர்மத்துக்காக, பகுத்தறிவுக்காக சாலையிலே நின்று போராடி சிறை சென்று வழக்கெடுத்து அந்த வழக்கை நேர்மையாக வெற்றி பெற்று ஒரு இயக்கம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மக்கள் மன்றம் என்று சொன்னால் அதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆகவேதான் எங்கள் தலைவர் எப்பொழுதும் மக்கள் மன்றத்தோடு நிறைவாக துணியோடு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு இயக்கம் தான் மக்கள் மன்றம் என்று பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இயக்கம் இன்று தலைவரோடு நெருக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கம். நாங்க கலெக்டரையே கழுதையா மதிக்கிறவங்க, எங்களை மதிக்கலன்னா ஏன் கலெக்டர் நாங்க கழுதையா மதிச்சோம்? நாங்க போய் மனு கொடுக்க போனா இருந்த பசங்க எல்லாம் மனு கொடுக்க வந்துட்டீங்களா, அதான் ஓரமா நின்னுன்னு சொன்னாங்க கலெக்டர். அடுத்த நாள் கலெக்டர் வேலை கொடுத்தோம். எங்களை மதிக்காத கலெக்டர் நாங்க மதிக்க மாட்டோம், கழுத கூட அந்த அப்ளிகேஷனை வாங்க நீ வாங்கன்னா அதை பத்தி அவலசம் இல்லடான்னு சொல்லி கழுதையாக சித்தரித்து கலெக்டருக்கு மனு கொடுத்து அதற்காக 124B என்று சொல்லப்படுகின்ற தேச விரோத வழக்கை தாக்கிய ஒரு இயக்கம் இந்த இயக்கம்.
அதிலிருந்து விடுதலை வாங்கிட்டோம், அது வேற விஷயம். அது பொய் வழக்கு என்பதை அனைவரும் அறிவோம். அப்படிப்பட்ட இயக்கத்துக்கு எதிராக இந்த சக்திவேலு புக்திவேலு பத்தி எல்லாம் நம்ம பேசுறோமா? அதெல்லாம் சும்மா சாதாரண சில்லற குரூப். நாம SP, collector, DSP, IG, DGP deal பண்ணிக்கிறோம். அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு போட வேண்டும் என்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒருமுறை விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில், எழுச்சி தமிழர் சார்பிலும் அன்பு தங்கை செங்கொடிக்கு செம்மாந்த வீரவணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தமிழக